வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
ஆதி, விளையாட கூப்பிடணும், தொடக்கூடாது, அடிக்கக்கூடாது.
Hello friends, welcome back to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாரையும் ஒரு லாங் வீடியோவில் பார்க்குறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு ஒரு ஷாப்பிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹாப்பியான ஷாப்பிங். ஆமாங்க, நம்ம வீட்டில் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்ல மகன் ஆதிரனோட செவிக்கு பொன் சேர்ப்பு விழா. அதாவது வந்து தம்பிக்கு காது குத்து, மொட்டை அடித்து குலதெய்வம் கோவிலில் காது குத்தலான்னு இருக்கோம். இது ஒரு சடன் பிளானாக வந்து அமைஞ்சிருச்சு. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் தான் நம்ம கோவில் வந்து இருக்குது. அதனால வந்து ஒரு ஒரு முக்கியமான வந்து ரிலேட்டிவ்ஸ் மட்டும் கூப்பிட்டுட்டு சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான். ஸோ வந்து அதனால அவங்களுக்கு வச்சு கொடுக்குற திங்ஸு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்காக saree, தம்பிக்கு நம்ம ஃபேமிலியில் ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும் கொஞ்சம். அதனால தான் நம்ம வந்து ஷாப்பிங் வந்திருந்தோம். அன்னைக்கு அக்ஷய திருதியை வேற. ஸோ அதனால வந்து அந்த vlog நான் வந்து தங்கமயிலில் அந்த கோல்டு வாங்கணும் இல்லையா, அதை வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நான் எல்லாருக்கும் வச்சு கொடுக்கறதுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு, ரொம்ப இல்லை, ஒரு ரெண்டு மூணு saree தான் எடுத்தேன். இந்த saree நான் கையில் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த saree எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது எங்கள் அண்ணிக்காக நான் வந்து எடுத்திருந்தேன். இதே மாதிரி ஒரு லைட் ஷேடில் ஒரு saree தான் நான் எடுக்கலான்னு இருந்தேன். ஆனால் மேம் வெங்கி தான் வந்து வேணாம், யூனிஃபார்ம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்ட்டு அந்த பிங்க் ஷேட் இருக்கு இல்லையா, க்ரீன் பார்டர், அதுதான் வந்து நான் வாங்கியிருந்தேன். நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை ஓப்பன் பண்ணி காட்டி அதை நான் பேக் சைடில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாரீஸ் எடுத்து முடிச்சுட்டேன். இந்த கேஎஸ் பட்டு சென்டர் இருக்கு இல்லையா, ஏற்கனவே உங்களுக்கு நான் இதோட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஆதிரனுக்கு தான் ட்ரெஸ் எடுக்கிறது இருந்துச்சு, அவனுக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு, அப்புறம் சாமிலாம் இருக்கு இல்லையா, அங்கே நிறைய துணை சாமிகள்லாம் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் எடுக்க சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் எடுக்கணும்.
ஏய், கயிறு போது போதாது, இங்கே பாரு. அது பார்த்துருக்கு எங்க வெயிட் இருக்குன்னு.
ஸோ ஆதிக்கும் எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ ஆதி அப்பாவுக்கு தான் பார்த்துட்டு இருந்தோம். வெங்கிக்கு அந்த கடையில் வந்து செட் ஆகலை. சரி ஓகே, இந்த ஷார்ட் நெக் இருக்கும் இல்லையா, அந்த ஷர்ட் பார்த்தோம், அது அவங்க செட் ஆகலை. ஓகேன்ட்டு சீமாட்டி தான் அவங்களுக்கு எப்போவுமே, அவங்க மைண்ட் செட்டே அப்படி தான். சார் அங்கேயே வாங்கிடுவோம் அப்படின்ட்டு அங்கே போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆதி வந்து செம சேட்டை. அங்கே ஒரு பாப்பா வேற பார்த்துருச்சு, அடிச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்துச்சு. ஏதாவது பண்ணு அப்படின்னு நான் எனர்ஜி லோ ஆயிட்டேன். அங்கேயே வீட்டுக்கு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா மார்னிங்கே கிளம்பிட்டோம், நம்ம தங்கமயிலுக்கு வேற போயிருந்தோம் இல்லையா, அதனால.
வெளில வா.
விளவாடா.
ஃபைனலாக வெங்கிக்கும் எடுத்து முடிச்சுட்டு இந்த மாலையெல்லாம் சாமிக்கு ஆர்டர் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அதெல்லாம் கொடுத்துட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே தான் தோணுது.
ஹாய் ஆல், ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வந்து கொஞ்சம் குட்டி பர்ச்சேஸ் தானா, குட்டி டைமிங் தான் கிடச்சிது. ஸோ அதுக்குள்ளே வந்து முடிஞ்ச அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். நான் வந்து saree collection மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். பாக்கி இந்த சாமி ட்ரெஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து வச்சாச்சு உள்ள. Saree collection மட்டும் ஒரு 3 saree எடுத்தேன், அதை மட்டும் நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் saree வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் saree வந்து இந்த saree தான். இந்த ஸ்கை ப்ளூவும் கிடையாது, ஒரு கிரீன் வித் பிங்க் இந்த காம்பினேஷன். இது வந்து நான் நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து டிசைன் தான் பார்ப்பேன், யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இது பல்லு, இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு, குட்டி குட்டியா. இது வந்து நம்ம வச்சு கொடுக்கறதுக்காக எடுத்தது. அவங்க கிட்ட நான் கொடுக்க போறவங்கள்ட்ட இந்த கலர் இல்லை, ஸோ அதை செலக்ட் பண்ணி தான் நான் வாங்கியிருந்தேன். பிளவுஸுமே ஒரு கான்ட்ராஸ்டான கலர், சூப்பரான கலர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலி இதே கலர்லேயே லைட் ஷேட் நான் எடுக்கலாம்னு பார்த்தேன். வெங்கி தான் வந்து வேண்டாம் நீ வேற எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது சேமா இருக்கக்கூடாது இல்லையா, அதனால யூனிஃபார்மா இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகே ஃபைன், இனிமே இது அவங்களுக்கு நல்லா இருக்கும், இதை வச்சலாம். நெக்ஸ்ட் saree வந்து பாத்தீங்கன்னா இந்த saree தான் வந்து இது எனக்காக எடுத்தது. இது ஆக்சுவலி நான் பிங்கே போகக்கூடாதுன்னு நினச்சி தான் அதை வந்து நான் எடுத்தேன் போனேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா பிங்கே எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த டார்க் கலர், இந்த கிரீன் காம்பினேஷன் என்கிட்ட கிடையாது. இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இது உள்ள பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி குட்டியா புத்தா டிசைன்ஸ் போட்டிருக்கும். இந்த புத்தா டிசைன்ஸ் போட்டு பெரிய பார்டர், இந்த பெரிய பார்டருக்காக தான் இதை நான் வாங்கினேன். சரி ஓகே, நமக்கு இதுக்கும் இந்த ஃபங்க்ஷனுக்கும் பிங்க் தான் வேணும்னு இருந்திருக்கு போல. ஸோ ஃபைனலி இது எடுத்தாச்சு. இந்த பிங்க் சாரிக்கு வந்து நான் பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இதுதான் வந்து நான் அன்னைக்கு இதுதான் வந்து இந்த சாரி தான் கட்டலான்னு இருக்கேன். இது வந்து நம்ம சரண்யா டைலர்ஸ்னு ஒருத்தவங்க, நம்ம போட்டிருந்தோம் ஏற்கனவே, நம்ம வீடியோல போட்டிருப்போம். அவங்க தான் எனக்கு இதை ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஜிக்ஸாக்ல நான் கேட்டிருந்தேன், அழகா பண்ணி கொடுத்தாங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாக தான் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கீழே வந்து குட்டி குட்டியாக கொஞ்சம் வச்சு சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. நான் நேற்று தான் கொடுத்தேன், இன்னைக்கு அவங்க வந்து எனக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. அதனால நம்ம ஃபேவரட் டெய்லர் ஆயிட்டாங்க சரண்யா சிஸ்டர். உங்களுக்கு யாருக்காச்சும் அவங்களோட சீர்காழியில் இருக்கீங்க, சரௌண்டிங் அவங்களோட நம்பர் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நெக்ஸ்ட் சரியா, இந்த க்ரீன் கிளி பச்சை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலர் வந்து இது. இது வந்து இந்த கலர் என்கிட்ட இல்லை பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா. பார்டர் வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர்ல வருது, ராயல் ப்ளூ கலர்ல வருது. அவங்களே வந்து கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டாங்க அழகா. இப்ப பாருங்க, சூப்பரா இருந்துச்சு டிசைனு. இந்த கான்ட்ராஸ்ட் என் கலருக்கு எடுக்குமான்னு தெரியல, பட் இருந்தாலும் எனக்கு டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால இதை வாங்கியாச்சு. இதோட பிளவுஸ் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த கான்ட்ராஸ்ட், இது ரெண்டும் ஒரு குட்டி பார்டர் வச்சிருக்கு. உள்ள வந்து குட்டி குட்டியா புட்டா டிசைன்ஸ் வந்து போட்டிருக்கு. இந்த குட்டி பார்டர் வச்சு அழகா இருந்துச்சு. இது வந்து நம்ம நியூ மாடலை ஸ்டிச் பண்ணி இதை வேர் பண்ணோம்னா சூப்பரா இருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் போயிடலாம். நெக்ஸ்ட் சாரி நெக்ஸ்ட் saree வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 sarees தான் நான் எடுத்திருந்தேன். பேலன்ஸ் வந்து குட்டியாக தான் நான் சிம்பிளாக தானே பண்ணிட்டு இருக்கோம். அதனால சாமி திங்ஸு பேலன்ஸ் வந்து ஆதியோட ட்ரெஸ்ஸஸ் அவ்வளோதான். இதில் வந்து உங்களுக்கு எந்த sarees பிடிச்சிருந்துச்சு, எந்த கலர் காம்பினேஷன் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான், இன்னைக்கு நம்மளோட ஷாப்பிங் vlog வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கும் ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மோட்டிவேஷனா இருக்கும் வீடியோஸ் போடுறதுக்கு. ஸோ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்டில் நெக்ஸ்ட் வீடியோல பாக்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.